ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணோம். ஏன்னா நம்ம வந்து டேரெக்டாக பைக் பின்னாடி கூட்டிகிட்டு போகக்கூடாது. மூவ் பண்ணும்போது மட்டும்தான் பீஜன் வந்து ப்ராப்பராக ட்ரெயின் ஆகும், சரிங்களா? Bye bye. So pigeon training வந்து 35 டேஸ் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஸோ இந்த ரோட்டில் வந்து விட்டு பார்க்கலாம். ஸோ நம்ம பின்னாடி வருதா இல்லையான்னு சொல்லிட்டு. பட் ஆனால் பைக் பின்னாடி கிடையாது. ஸோ அங்கேருந்து விட்டுட்டு நம்ம பின்னாடி ஓடி வரணும். ஸோ ஓடி வரும்போது நம்ம கூட வருதா இல்லையான்னு பார்க்கலாம். கிளைமேட் வேறு வேறு லெவலில் இருக்குது, மழை பெய்கிற மாதிரி. ஹலோ கைஸ், ஸோ இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா, அந்த லாஸ்ட்டில் பீஜனை வந்து விட்டுட்டு ஸோ நம்ம கூட வருதா இல்லையான்னு பார்க்கலாம். ஸோ நம்ம ஜதையை வந்து ஏன் ட்ரைன் பண்ணுறோன்னா, ஏதாச்சும் ஒன்று வந்து நம்ம பைக் மேலே வச்சுட்டு ஏதாச்சும் ஒன்று அங்கேருந்து நம்ம கூட்டிகிட்டு வந்தோம்னா ஸோ அது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா ஒன்று மிஸ் ஆச்சுன்னா கூட இதை பார்த்து அதோட ஜதியை பார்த்து வந்து இந்த பீஜன் வந்து வந்துடும். ஸோ அதனால தான் வந்து நான் ரெண்டாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நிறைய பேர் வந்து பீஜன் ட்ரை பண்ணி எனக்கு வந்து அல்வா காமிச்சிட்டு போயிடுச்சு ப்ரோ, அந்த மாதிரிலாம் வந்து நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறதுக்காக தான் நான் வந்து இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து பேரா வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு போகிறதுக்கான சான்சஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, கருப்பனை மட்டும் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ வெள்ளையனை வந்து இங்கே விட்டுறலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து டேரெக்டாக பைக் பின்னாடி கூட்டிகிட்டு போகக்கூடாது. ஸோ இந்த மாதிரி தூரத்தில் விட்டுட்டு நம்ம ஓடி வரணும். ஸோ அந்த மாதிரி வரும்போது பீஜன் வந்து நம்ம பின்னாடி வருதா இல்லையான்னு பார்க்கணும், சரிங்களா? வெள்ளையனை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலாக வெள்ளையனும் வந்து வந்துட்டான் ஒரேடியாக. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம ப்ராப்பராக வந்து ட்ரைன் பண்ணணுமே. ஓகே, ஸோ then next வந்து ரெண்டு பேரையும் விட போகிறேன். ஸோ வெள்ளையை மட்டும் வந்துட்டான், கருப்பை வந்து கீழே இறங்கிட்டான் அந்த இடத்துல. ஏய் கருப்பா, ஓகே கைஸ், ஸோ நெக்ஸ்ட் வந்து இன்னொன்று சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ நீங்கள் பீஜன் ட்ரைனிங் பண்ணிவிட்டு ஸோ கேஜுக்குள்ளேயே அடைச்சி வச்சிருந்தாலும் வந்து பீஜன் நம்ம பின்னாடி வராது. ஸோ டெய்லியும் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் டெய்லியும் வந்து ரவுண்ட்ஸ் கூட்டிகிட்டு போகணும். ஸோ நம்ம பைக் மேலே உட்கார வச்சுட்டு, ஸோ நீங்கள் பறக்க விடலைனா கூட சரி, உங்கள் ஷோல்டர் மேலே பீஜனை உட்கார வச்சுட்டு ஸோ பைக்கில் வந்து கூட்டிகிட்டு போகணும் எப்போவுமே. ஸோ அந்த மாதிரி கூட்டிகிட்டு போனால் மட்டும்தான் அது வந்து உங்கள் கூட பழகும், உங்களை வந்து ஏமாற்றிடாது. ஸோ ஒரு சிலர் வந்து சொல்லியிருந்தீங்க, பீஜன் நான் ட்ரைன் பண்ணிட்டேன் ப்ரோ, நல்லாவே பறந்துட்டு இருந்துச்சு, பட் ஆனால் ஒரு நாள் என்னை ஏமாற்றிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்கான ரீசன் வந்து இதுதான் ப்ரோ. ஸோ நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரெயின் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பீஜன் வந்து உங்களை விட்டு போகாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பீஜனை ட்ரெயின் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஜெதையாக ட்ரெயின் பண்ணுங்கள். ஸோ ஜெதையாக ட்ரெயின் பண்ணால் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் கண்டிப்பாக. ஸோ இப்போ என்ன பண்ணலாம்னா, ஸோ நம்ம வந்து நடந்து போயிட்டு பீஜன் வந்து ட்ரெயின் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம பைக்கில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ பைக் வந்து கொஞ்சம் தூரம் எடுத்துகிட்டு போயிட்டு ஸோ நம்ம பின்னாடி வருதா இல்லையான்னு மட்டும் பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலாக பைக் பின்னாடி வந்துருச்சு. ஸோ அந்த இடத்துல வந்து உட்காந்துருச்சு பீஜன், பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம ட்ரைன் பண்ணணுமே, சரிங்களா? கல்லு தட்டுறா கிட்ட வாடா அப்படியே. ஐயோ ஐயோ. ஓகே கை, ஸோ இன்றைக்கி வந்து ட்ரைனிங் முடிஞ்சிடுச்சு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம பீஜனை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூவ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி மூவ் பண்ணும்போது மட்டும்தான் பீஜன் வந்து ப்ராப்பராக ட்ரெயின் ஆகும், சரிங்களா? ஸோ என்னோட சஜஷன் என்னென்னா வந்து டெய்லியும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா மட்டும் போதும், பீஜன் உங்களை நம்பும் கண்டிப்பாக. ஓகே கை, ஸோ மேலும் சுவாரஸ்யமான வீடியோக்களுடன் சந்திப்போம். Bye bye.